மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் நபிகள் பெருமானாருடைய வரலாறுகள் சீரத்து தொடர் சொற்பொழிவுகள் நடத்தப்பட இருக்கின்றன. நமது ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவில் கூட பன்னிரெண்டு நாட்கள் சிறப்பான முறையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தலைச்சிறந்த ஆலிம் பெருமக்கள் வரவழைக்கப்பட்டு பெருமானாருடைய வரலாற்று செய்திகள் நமக்கு பகிரப்பட இருக்கின்றன. பெருமானாருடைய வரலாற்றை ஏன் நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், பெருமானாருடைய வரலாறு அவர்களுடைய வாழ்க்கை சரிதம் என்பதுதான் நம்முடைய திருக்குரானினுடைய விரிவுரையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துக்கள் தான் திருக்குரானுடைய ஒவ்வொரு வார்த்தையின் விளக்கமாக இருக்கிறது. அப்போ நபி பெருமானாருடைய வாழ்க்கையை ஒதுக்கிவிட்டு இந்த மார்க்கத்தை நம்மால் பின்பற்ற முடியாது. நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செய்தியும் திருக்குரானுடைய ஏதோ ஒன்றோடு தொடர்பில் இருக்கிறது. எனவே ரசூலுல்லாவுடைய வரலாறை நம்ம படிக்கணும், தெரியணும். ஒன்று. இரண்டாவது காரியம், பெருமானாரை பற்றிய வரலாறுகளை படிக்கிற போதுதான் அவர்களுடைய முஹப்பத்தை நம்மால் வளர்த்து கொள்ள முடியும், அன்பை நம்மால் வளர்த்து கொள்ள முடியும். பெருமானாருடைய அன்பை வளர்க்கிற போது பெருமானாரை பின்பற்றுவது இயல்பாக ஆகிவிடும். குர்ஆன் முழுக்க அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை பின்பற்றுங்க பின்பற்றுங்கன்னு தானே சொல்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாவை பிரியப்படுவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்ன பின்பற்றுங்க, யுஹிப்புக்குமுல்லா, அல்லாஹ் உங்களே பிரியப்படுவான். அப்போ அல்லாஹ்வுடைய பிரியம் வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா நம்மிடத்தில் பெருமானாரை பின்பற்றுகிற பண்பு வரணும். பெருமானாரை பின்பற்ற வேண்டுமானால், அவருடைய சுன்னத்துக்களை நாம் கடைபிடிக்க வேண்டுமானால் நம்மிடம் பெருமானார் மீது அன்பு பிறக்க வேண்டும். பெருமானாருடைய அன்பு எப்படி வரும் அப்படின்னா, அவங்க வரலாறு கேட்கணும், அவங்களுடைய வாழ்க்கை சரிதங்களை கேட்க வேண்டும், தாரீகுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு எங்கிருந்து தொடங்குகிறது? வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஆரம்பமாக அல்லாஹ் தஆலா எல்லா வேதங்களிலும் பேசினான். இதற்கு முன்பு வந்த தௌராத்தாக இருக்கலாம், இஞ்சிலா இருக்கலாம், எல்லா வேதத்திலையும் ரசூலுல்லாவை பற்றி செய்தி இருக்குது. எந்த அளவுக்கு பெருமானாரை பற்றி செய்தி இருக்குதுன்னா, யாரிஃபூனகும் கமா யாரிஃபூன அபுனாகும், வேதம் கொடுக்கப்பட்டவங்க தன் மகனை பார்த்தால் எப்படி புரிந்து கொள்வாங்களோ அந்த மாதிரி ரசூலுல்லாவை பார்த்தா புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் செய்தி வச்சுருந்தான்.
ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்பே என்ன நடந்ததுன்னா, பல பகுதிகளில் எதிர்பார்த்த சில பேர் மதினாவுக்கு வந்து குடியேறிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ் எதிர்பார்த்து இந்த அன்சாரிகள் இருக்கிறார்களே, மக்கா ம மதினாவிலே வாழ்பவர்கள், அந்த ஊர் பிரதானம் அல்ல, வேறு ஊரிலிருந்து யமன் பகுதிகளில் இருந்து அவர்கள் குடியேறினார்கள். மதினாவில் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யகுதிகளை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மதினாவிலே யகுதி இருந்தாங்க ரசூல்லா காலத்தில். மெஜாரிட்டி அவங்க பாதிக்கு பாதி அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். கோட்டையெல்லாம் கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எதுக்காக வேண்டி மதினாவுக்கு அவங்க வந்தாங்க? ஒன்றுமில்லை, இறுதி நபி இந்த பகுதிக்கு தான் வருவாங்கன்றதை அவர்கள் படித்தார்கள். ரசூலுல்லா வரும்போது அவங்களுக்கு பின்னால் நின்று பெருமானாரை தோழமை கொண்டு அவர்கள் வாழ்வதற்காக வேண்டி ரசூலுல்லா வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரம் ஆண்டு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மக்கள் குடியேறிவிட்டார்கள். ரசூலுல்லா வரப்போ இந்த மதினாவில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. உலகமே எதிர்பார்த்திருந்தது, யூத சமூகம் எதிர்பார்த்தது, இறுதி நபியின் வருகை நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டது என்கின்ற அடையாளங்கள் வந்து கொண்டே இருந்தது. இதுதான் ரசூலுல்லாவுடைய பிறப்புக்கு முன்பே சொல்லப்பட்ட செய்தி. நபிகள் பெருமானார் எப்படியெல்லாம் வரவேற்கப்பட்டார்கள்? ஹதரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய துவாவை அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான். மக்கா நகரத்தில் ஹதரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்த துவா, ரப்பனா வபாஸ் ஃபீஹிம் ரசூலன், இந்த நகரத்திற்கு நீ ஒரு தூதரை அனுப்ப வேண்டும், அவர் இந்த ஊரிலே எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி, உன் குரானுடைய உன் வசனங்களை எல்லாம் மோதி காட்டி இந்த மக்களுக்கு ஞானங்களை கற்றுக் கொடுத்து இந்த மக்களை சுத்தப்படுத்துகிற ஒரு நபியை இந்த ஊரிலிருந்து நீ உருவாக்கு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஆனால் தாவூத் அபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் யாருன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்களே அதன் வெளிப்பாடு என்று சொல்வார்கள். ஆனால் புஷ்ரா பி ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னை கொண்டு செய்தி சொன்னார்களே அந்த நபர் நான் என்று சொல்வார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? மிம்பாதி இஸ்முஹு அஹமத், எனக்கு பிறகு அகமது என்ற ஒருவர் இங்கே வருவார்கள், இறுதி தூதராக வருவார்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள். இப்படி நபிமார்களுடைய சுப செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. மக்கா நகரம் ரசூலுல்லாஹ் வர்றதற்காக வேண்டிய உருவாக்கப்படுகிற ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நாம் கேட்கிறோம். பெருமானாருடைய வரலாற்றின் தொடக்கத்தை நாம் இந்த நிகழ்வுகளெல்லாம் இருக்கிற போது வெளிரங்கத்தில் அல்லாஹ் இந்த நகரத்தை உருவாக்குவதற்கு என்ன செய்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி அன்னை ஆஜரா அம்மையார் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது ரெண்டு பேரையும் கொண்டு வந்து முதலில் அல்லாஹ் விடச் சொன்னான். விடுகிற போது அங்கே வந்து மக்கள் யாரும் வசிக்கவில்லை. ஒரு பெரிய பாலைவனத்தின் ஒரு பகுதி அது, அவ்வளவுதான். சுற்றி மலைகள் இருக்கிறது.
அன்னை ஹாஜரா அம்மையார் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையா இந்த ஆள் அரவமற்ற மனித சஞ்சாலமே இல்லாத இந்த இடத்துல கொண்டு வந்து விட சொ விட்டு விட்டு போகிறீர்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? ஆமாம், அல்லாஹ் தான் விட சொன்னான். விட்டு விட்டு போனார்கள். பிறகு அந்த பகுதியில் ஜம்ஜம் தண்ணீர் கிடைத்தது. பனு ஜுர்ஹம் இது போன்ற பெரிய பெரிய கபீலாக்கள் வந்து குடியேறியது. மீண்டும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீட்டை பார்த்துவிட்டு அவருடைய மனைவிடத்தில் கேட்பார்கள், பேசுவார்கள். எப்படி வாழ்க்கை போகிறது என்று கேட்டபோது அந்த பெண்மணி அழுத்து கொள்ளுகிறார். அப்போது சொன்னார்கள், வாசலை மாற்றி வைக்குமாறு நான் சொன்னேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று அதில் சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புறப்பட்டு விட்டார்கள். வேட்டையாட போயிருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வருகிற போது உங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், விசாரித்தார்கள். வாழ்க்கையின் போங்கு பற்றி நான் சொன்னபோது எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு வாசலை மாற்றி அமையுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள் என்று சொன்ன உடனே இப்ரா ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என் தந்தை சொன்னது உன்னை மாற்றி அமைக்குமாறு சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் இரண்டாவது ஒரு திருமணத்தை செய்கிறார்கள். அப்போது வந்த மீண்டும் பிறகு ஒரு காலத்திலே இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்தபோது அந்த பெண்ணிடத்திலும் இப்ராஹிம் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இந்த இரண்டாவது மனைவியிடத்திலும் பேசுவார்கள். அவர்களிடத்தில் திருப்தியான பொருந்தி கொள்ளுகின்ற ஒரு முன்னோடியான குணம் இருப்பதை புரிகிறார்கள். என்ன காரணம்னா, நபிகள் பெருமானார் வருவதற்கு முன்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து அந்த நகரம் ரெடியாகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வம்சாவளி தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வா இந்த வாசலை தக்க வைக்குமாறு சொல்லிவிட்டு போனார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததியிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். இதுதான் பெருமானாருடைய வாழ்க்கையின் தொடக்கம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே ஆஜரார் ஆஜர் அம்மையாரோடு வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டுவிட்டு போகிறார்கள். அது ஒரு பெரிய நகரமாக உருவாகிறது. அந்த நகரத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்ரா ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க வேண்டும் என்பது ஏற்பாடு. அந்த நகரம் உருவாக்கப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவின் வெளிப்பாடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். பிறக்கிற போது நடந்த பல்வேறு அதிசயங்கள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு கிபி ஐநூற்றி எழுபதிலே நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பு அவருடைய தந்தையார் அப்துல்லா மௌத்தாகி விடுகிறார்கள். ஆமினா அம்மையார் அவர்கள் அவர்களை ஈன்றெடுத்து ஆறாவது ஆண்டில் அவர்களும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஆனால் பெருமானார் பிறக்கிற போது என்ன நடந்தது வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. அணையாத நெருப்பு ஈரானிலே அலைந்து போகிறது. அவர்கள் நெருப்பு வணங்கிகள். பல ஆண்டுகள் வணங்கப்பட்டு கொண்டிருந்த அந்த நெருப்பு அது போய்விடுகிறது.
பிரபல்யமான ஒரு வல்லரசு நாட்டினுடைய கலசங்கள் இருக்கின்றன. அந்த கலசங்கள் அது உடைந்து விழுகிறது. அதே நாளிலே நடக்கிற பல்வேறு நிகழ்வுகள் இதையெல்லாம் பார்த்துட்டு அன்றைக்கு வேதம் படித்தவர்கள் சொன்னார்கள், இறுதி நபி பிறந்து விட்டார், இது உலகத்தையே மாற்றி அமைக்கப் போகிற ஒருவரின் பிறப்புக்கான அடையாளம். தோன்றாத சில நட்சத்திரங்கள் வானத்திலே தோன்றி இருக்கிறது. அது ஒவ்வொரு துறை சார்ந்த ஆளும் ஒரு கருத்தை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் பிறக்கும்போது உலகம் இது வரைக்கும் போயிட்டு இருந்த அந்த போங்குக்கு ஒரு முடிவு வரப்போகுது. இன்னைக்கு இன்றைக்கு இதுவரை நடந்து கொண்டிருந்த அசத்திய பாதைகள் அழிய போகிறது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு கைசர் கிஸ்ரா தான் பெரியவங்கன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் மாறப்போகுது. இப்போ இது வரைக்கும் நடந்த சிஸ்டம் வந்து மாற்றி அமைக்கப்படுவதற்காக ஒரு குழந்தை இந்த பூமியில பிறந்திருக்கிறது என்று அன்றைக்கு பெருமானாருடைய பிறப்பு குறித்து விமர்சையாக உலகம் முழுக்க பேசப்பட்டது. ரசூலுல்லாஹ் பிறந்து விட்டார்கள் என்பதை உலகம் ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் நபிகள் பெருமானாருடைய இளமை பருவம், அது மக்கா நகரத்திலிருந்து தொடங்குகிறது. பனிரெண்டு தினங்களாக பெருமானாருடைய வரலாறுகளை பேசுகிற நாம் அதை தொடர்ச்சியாக வரலாற்று வரலாறாகவே நாம் இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்வோம். நபிகள் பெருமானாருடைய குழந்தை பருவத்தில் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை அடுத்தடுத்த தினங்களிலே நாம் பார்ப்போம். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி.